மீனாட்சி அக்கா, என்ன ரொம்ப நாள் கழிச்சு இந்த பக்கம் வந்திருக்க? ஆமா, நேற்று என்னமோ உன் மருமவளுக்கும் உன் பிள்ளைக்கும் சண்டையாம, என்ன ஆச்சு? உன் மருமகாரி கோச்சுக்கிட்டு போயிட்டாளா? தெரிஞ்சிருச்சா? அதுக்குள்ள எல்லாருக்கும் செய்தி தெரிஞ்சிருச்சா? என்னத்த செய்ய? ஆமா ஆமா, போயிட்டாதே, போய் இருக்கட்டும் 4 நாளைக்கு. அப்பதான் அப்பனுக்கும் மவனுக்கும் அவ இல்லாத அருமை தெரியும். நான் எதுவும் என்னன்னு கேட்கலையே. இக்கா, அப்ப சாப்பாடெல்லாம் என்ன பண்றாங்க? கோயந்தா அண்ணா 5 நிமிஷம் கூட அந்த பிள்ளை இல்லாம இருக்க மாட்டாரு. மூச்சுக்கு 300 வாட்டி முத்து வச்சு முத்து வச்சுன்னு மருமகளை பத்தி பேசிக்கிட்டே தானே இருப்பாரு. அதான் இப்ப புலம்பிக்கிட்டு கிடக்குறாரு மனுஷன். அங்க நான் இருந்தா என்னை அது செய்ய இது செய்யணும் ஏதாவது சொல்லுவாருன்னு நான் இந்த பக்கம் கிளம்பி வந்துட்டேன். இருந்தாலும் உன் மருமவ போயிருக்க கூடாது. நான் சொன்னா என்ன கேட்கவா போறேன்? அவ வர வர சரி கிடையாது, பாத்துக்க. நாம போடாத சண்டையா, நம்ம மாமனாரு நம்மள பண்ணாத கொடுமையா?
ஏய் என் மீனாட்சி, இங்க பாருடி.
எக்கா எக்கா, உன் வீட்டுக்காரர் வந்து விட்டாரு. ஏட்டி, என் காதுல செவுடா, காதுல விழுது, நீ பெத்துக்கு பேசாம இரு.
இது உன்னை தாட்டி வீட்டுல சோறு குழம்பு ஒன்றும் ஆக்கல, வேலைக்கு போனவன் திரும்ப வீட்டுக்கு வருவான். என்ன இங்க வந்து உட்காந்துக்கிட்டு கதை என்ன கதை? எழுந்து வாட்டி ஆடு மாடெல்லாம் அப்படியே கட்டி கிடக்கு, வீடு வாசல் என்ன குப்பையா கிடக்கு. அந்த வாசல்ல வந்து பாரு, என் மருமகாரங்க இருந்தாங்கன்னா எப்படி இருக்கும்? ஐயோ கடவுளே, அவங்க போனதுல இருந்து அந்த வீடு வாசல பார்க்க சகிக்கல.
ஓ, இப்பதான் உங்களுக்கு மருமகளோட அருமை தெரியுது. அவ இருந்த வரைக்கும் என்னதான் அவ சுத்தபத்தமா வச்சிருந்தாலும் அவளை குறை சொல்லிக்கிட்டே இருந்தீங்க. இப்ப அவ போன பிறகு செய்ய ஆள் இல்லைன்னு அவ உங்களுக்கு பெருசா போயிட்டாளா? என்னாலலாம் எந்த வேலையும் செய்ய முடியாது. வேணும்னா போய் உங்க மருமகளை கூப்பிட்டுட்டு வாங்க.
ஏட்டி, நான் எப்படி அந்த வீட்டுக்கு போறது? இங்க நடந்த சண்டையா அவங்க அப்பா அம்மா கிட்ட அந்த பிள்ளை சொல்லாமல இருக்கும். இது மாதிரி என் மாமனார் இப்படியெல்லாம் பேசினாரு, அதுக்காக என் வீட்டுக்காரர் என்னை அடிச்சு துரத்துட்டாருன்னு சொன்னா அவங்க என்னை என்னடி நினைப்பாங்க? வயசான காலத்துல ஐயோ என்ன நீனு. சரி, ஒரு நாளைக்காவது அந்த பிள்ளை அங்க இருக்கட்டும், நீ வீட்டுக்கு வா, வந்து சோறு குழம்பு பாக்கு.
ஏன் வரணும், ஏன் ஆக்கணும்? என்னாலலாம் வர முடியாது. மூத்த மருமகம் மூத்த மருமகன்னு எல்லாத்தையும் தூக்கி தூக்கி கொடுத்தீங்கல்ல, அவ சோறு போடுவா. போங்க அங்க. காலையில தான் மீனும் கறியும் வாங்கின அவங்க அப்பனும் ஆத்தலும் வராங்கன்னு சொல்லி போங்க, சாப்பிட்டுட்டு வரலாம்.
சரி, நான் அங்க போய் சாப்பிட்டுக்கிறேன். அப்ப உன் மவங்காரன் என்ன பண்ணுவான்?
பொண்டாட்டி இல்லாதவன் என்ன பண்ணுவான்? பட்டினியா கடந்து சாவட்டும். அடிச்சு அனுப்புனான்ல இந்த பொண்ணே, போவாதன்னு ஒரு வார்த்தை கூட சொல்லல.
என்னடி இதெல்லாம்?
சும்மா போ மனுஷா நீனே. உனக்கும் உன் மவனுக்கும் கொஞ்சம் கூட மூளையே கிடையாது. போங்க, போய் பட்டினி கிடங்க, அப்பதான் உங்களுக்கு புத்தி வரும்.
என்னமோ போ, என் மாமா பட்டினி கிடக்குறான் கிடக்கல, எனக்கு பெரிய மருமக இருக்காங்க, அவங்க சாப்பாடு போட்டுக்குவாங்க. போ, நான் அங்கே போயிட்டு பெரியவங்க வீட்டில் போய் சாப்பிட்டுக்கிறேன், நீ ஏதாவது பண்ணிக்க.
தலைவாழ விருந்து வைப்பா, போங்க போங்க. இந்த நாளுக்கு தானே இவ்வளவு நாள் நான் வாய மூடிக்கிட்டு இருந்தேன். இன்னைக்கு தெரியாத மருமகளோட லட்சணம் உங்களுக்கு?
எல்லாம் எனக்கு தெரியும் போட்டி, இப்பதான் வந்துட்டா புதுசா சொல்றதுக்கு.
அப்ப கூட மருமகளை போய் ஒரு வார்த்தை கூப்பிட்டுட்டு வரேன்னு சொல்லுறாரு பரந்த மனுஷன். இவரெல்லாம் எந்த காலத்துல திருந்த போறாரு? நான் தான் இவர்கிட்ட கும்மி அடிச்சேனா அந்த பொண்ணுக்காரியமா கும்மி அடிப்பா? இப்ப வர்றவளுங்கெல்லாம் என்ன பேச்சு பேசுறாளுங்க, என்ன ஆட்டம் போடுறாளுங்க. இந்த முத்து பேச்சுங்கிறதால வாயை மூடிக்கிட்டு இருந்துபிட்டா. இதுவே வேற எவ்வளவு இருந்தா இந்த மனுஷனை எப்பவே மூளையில முடக்கி உட்கார வச்சிருப்பா. சரி ராமாயி, நான் போய் மவனுக்கு சோறாக்குறேன். சரியா?
என்ன பண்றது, பெத்து தொலைஞ்சிட்டோம், அதுக்கு செஞ்சுதானே ஆகணும். இவங்க அப்பங்காரரு எப்படி இருந்தாலும் அப்படியே நேருக்கு மாறாம இருக்கான். பொண்டாட்டி மேல கொஞ்சம் கூட கரிசனை கிடையாது. பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டாலே அவளை போய் கூப்பிட்டுட்டு வரணும் எங்கேயாவது அக்கறை இருக்கா பாரு அவனுக்கு. என் வீட்லயும் தான் ஒருத்தன் கிடக்குறானே பொண்டாட்டி முந்தானியே பிடிச்சிக்கிட்டு. சரிக்கா சரிக்கா, நீ போய் வேலையை பாரு. ராத்திரிக்கு கொஞ்சோண்டு குழம்பு வச்சு கொடு, உன் கையால சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுது. ஆ சரி ராமையே, ராத்திரிக்கு நான் தனியாக தான் தூங்குவேன். அந்த பிள்ளை இருந்தாலும் அவ கூட ஏதாவது பேசிக்கிட்டு கிடப்பேன். அவளும் இல்லை, அப்பனும் மவனும் அப்படியே சோத்து தின்னுட்டு 6 மணிக்கே போய் சாத்திக்கிட்டு படுத்துருவானுவேன். நீ சித்த வரியா? ஆ சரிக்கா சரிக்கா. ஆ அவள் ஆத்தா வீட்டுக்கு போயிருக்கான்னு தான் பேரு, ஆனால் அவன் நினப்பு புள்ள இங்கேயே தான் இருக்கும். நாம தான் ஒரு எட்டு போய் கூப்பிட்டுட்டு வரலாமா? ராமாயே வரியா? சோத்தை ஆக்கி வச்சுட்டு வாரேன். இந்தா 6 மணி பஸ்ஸுக்கு போயிட்டு மருமகாரியை கூப்பிட்டுட்டு வரலாமா? ஏக்கா என்ன பேசுற நீ? அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், 4 நாளைக்கு அவ அங்க இருக்கட்டும். அப்பதான் உன் மவனுக்கு அவளோட அருமை தெரியும். போய் உடனே வந்துட்டானே இவ இப்படித்தான் பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப சண்டை தான் போடுவேன். ஏன் நாம பார்க்காத சண்டையா? அதுவும் சரிதான் அதுவும் சரிதான். சரி சரி சரி. இந்த செல்லக்கிளி எங்க இருக்கா? சத்த அவகிட்ட ஒரு போனை வாங்கி அவளுக்கு போன் பண்ணி பார்க்கும். மாடு கிடலாம் அப்படியே கட்டிட்டு போனா மாவுக்கு எதுவும் வச்சிருக்காளா என்னன்னு தெரியல. இட்லி தோசையை ஊத்தி கொடுக்கலாம்.
அம்மாடி, அம்மா கீதா,
இந்த கிழவனா நான் கூட என் ஆத்தா அப்பந்தான் வந்துட்டாங்கன்னு நினைச்சுக்கிட்டு ஓடி வந்தேன். எதுக்கு வந்திருக்குன்னு தெரியலையே. வாங்க வாங்க, என்ன விஷயம்?
அம்மாடி கீதா, குடிக்க கொஞ்சம் தண்ணி கொண்டு வாயாம்மா.
வார வார, இந்த வேலை இல்லாத நான் கிடக்குறேன். தண்ணி வேணுமா? தண்ணி கைகள்ல என்ன நல்லா தானே இருக்கு, போய் மொண்டு குடிக்கிறது. அதுக்கு ஒரு ஆளு ஒண்ணு. என் புருஷன் பாவம் வெளிநாட்டுக்கு போய் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறாரு. நான் இங்க ஒத்தையா கிடந்து கஷ்டப்படுறேன். நமக்குன்னு ஒரு ஆளு ஒரு ஒத்தாசை செய்ய யாரும் எட்டி பாக்குறது கிடையாது. சின்ன மருமக பின்னாடியே நிக்கிறது. இப்ப அவ போன பிறகுதான் நாமள கண்ணுக்கு தெரியும்.
தண்ணிக்கே இந்த லட்சணம். இவங்களை நம்பி சாப்பிட வந்தது நம்ம தப்புதான். மீனாட்சி சொன்னது சரியா தான் இருக்கு. யாரா இருந்தாலும் கொடுத்தாதான் மதிப்பாங்க. அம்மாடி கீதா.
ஆ சொல்லுங்க, தண்ணி தானே கேட்டீங்க, வரமாட்டாங்க. ஊர்ல இருந்து எங்க ஆத்தால அப்பனும் வராங்களா, அதுக்கு சோறு பங்கிக்கிட்டு இருக்கேன். பாவம் அவங்க அம்புட்டு தூரம் என்னை அங்க இருந்து பார்க்க வராங்க, அவங்களுக்கு எதுவும் செஞ்சு வைக்க வேணாம்.
சரிம்மா சரிம்மா, நான் வேணான்னு சொல்லலம்மா. ரொம்ப தாகமா இருக்கு, வெயில்ல வந்தது.
அப்படி கஷ்டப்பட்டு யாரு வர சொன்னது? என்ன மாமா வீட்டுல முத்து பேச்சு இல்லையாமே? ஏன் என்ன பிரச்சனை? உங்க வாயை வச்சுக்கிட்டு சும்மாவே இருக்க மாட்டீங்களா? அவ இருந்த வரைக்கும் அங்க சண்டை வாங்கி வச்சீங்க, இப்ப அவ போனது இங்க வந்துட்டீங்களே. நல்ல வேளை என் புருஷன் வெளிநாட்டுக்கு போயிட்டாரு, இல்ல எனக்கு அவளோட நிலைமைதான். சரி, உங்களால என்ன இப்ப லாபம் எங்களுக்கு? சும்மா உட்காந்துக்கிட்டு சோத்த தின்னுட்டு போகாம அது சத்தம் இது சத்தம்னு ஏன் எல்லாருக்கும் சண்டை இழுத்து விடுறீங்க? வயசான காலத்துல எங்கேயும் உட்காந்து கிடக்கிறத விட்டுப்புட்டு ஊர் நாயம் வேற ஒண்ணு, ஊர் நாயம்.
அம்மாடி கீதா, புருஷன் பொண்டாட்டி சண்டை, நான் அதுக்கு என்னம்மா பண்றது?
உங்களை பத்தி யாரும் எதுவும் சொல்லாமலா இருக்காங்க? புருஷன் பொண்டாட்டி சண்டையா? நீங்க அப்படியே வாயவே திறக்கல பாருங்க. உங்களாலதான் அங்க சண்டையே உண்டாச்சா? இந்த பாருங்க, அவகிட்ட சட்டம் போடுற மாதிரி எல்லாம் இங்க என்கிட்ட வந்து சட்டம் போட்டுக்கிட்டு நிக்க கூடாது. வந்ததுதான் வந்துட்டீங்க, என்ன பண்றது? சோறு போடுறது ஏன் தலை எழுத்து, போட்டு தானே ஆகணும். அப்புறம் இல்ல அதுக்கு உங்க மவனுக்கு இங்க இருந்து வெளிநாட்டுக்கு போடு போவோம். பழைய சோறு இருக்கு, போட்டுட்டு வரேன், சாப்பிட்டுட்டு போங்க.
பழைய சோறா?
ஏன் உங்க சின்ன மருமக பழைய சோறுலாம் போட்டதே இல்லையா உங்களுக்கு?
இல்லைம்மா, பழைய சோறுலாம் முத்து பேச்சு அவ்வளோவா கொடுக்க மாட்டாங்க. எனக்கு பழைய சோறு சாப்பிட்டா இரும்பு வரும்னு தெரியும். எதுவாக இருந்தாலும் சூடாக சாப்பிட்டு தான் பழக்கம்.
சரி சரி, சுட சுட சோறு வடிச்சிருக்கேன். ஆனா குழம்பு இப்பதான் வச்சுக்கிட்டு இருக்கேன். மீன் ஆஞ்சுக்கிட்டு இருக்கையிலே தான் வந்து நந்தி மாதிரி உட்காந்துக்கிட்டு நியாயம் பேசுறீங்க. பழைய புளி குழம்பு இருக்கு, போட்டு கொண்டு வரேன்.
பழைய குழம்புமே நான் சாப்பிட மாட்டேம்மா. அதுவும் புளிக்குழம்பு எனக்கு சுத்தமாக ஆகாது.
ஐயய்யே, இது என்னது இது? இவ்வளவு கண்டிஷன் போட்டா எந்த பொம்பளை அங்க இருந்து ஆக்கி போடுவா? எப்பாடி அப்பவே கல்யாணம் ஆன உடனே என்னை தனியா விட்டீங்களே, அதுவே ரொம்ப சௌரியம் தான். இல்லன்னா நானும் மாடு மாதிரி அங்க நின்னு கஷ்டப்பட்டுக்கிட்டு தானே இருந்திருப்பேன் போல. பழைய சோறு சாப்பிட மாட்டேன், பழைய குழம்பு சாப்பிட மாட்டேன். அப்புறம் என்ன, மூணு வேளையும் சுட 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 சூடாவ வடிச்சு கொட்டுவாங்க. மீந்து போன சோறெல்லாம் உங்க வீட்ல என்ன பண்ணுவாங்களா? பாவம் அந்த முத்து பேச்சி.
ஏம்மா, எனக்கு இப்போ பசி அவ்வளோவா இல்லை. சோறுலாம் எதுவும் வேணாம். கடைக்கு போய் டீ குடிச்சுக்கிறேன். நான் கிளம்புறேன், சரியா?
கிளம்புறீங்களா? வேற எதுவும் வேலை இருக்கா உங்களுக்கு?
வேலை எதுவும் இல்லைம்மா.
அப்படியா? சரி, அப்ப சீனி கார்டு தரேன். ரேஷன் கடையில அரிசி போடுறாங்களா, நான் போய் கைரேகை வச்சு பில்லெல்லாம் வாங்கிட்டேன். நீங்க போய் அந்த அரிசியை மட்டும் வாங்கி எடுத்துட்டு வந்து வீட்ல போட்டு வரீங்களா?
அரிசி வாங்கணுமா?
என்ன மாமனாரே, உங்க சின்ன மருமவ உங்களை ரேஷன் கடை பக்கம் கூடமா அனுப்பி விட்டதில்ல?
இல்லைம்மா, இல்லை. அவங்க என்னை ரேஷன் கடைக்குன்னு இல்லை, பக்கத்தில் இருக்கிற கடைக்கு கூட அனுப்புனது கிடையாதுமா.
அவளை அனுப்புனது கிடையாதா? இல்ல அவ போக சொல்லி நீங்க போனது கிடையாதா? சரி, சீக்கிரம் போயிட்டு வாங்க, கூட்டம் வந்து சேர்ந்துற போதே.
சரிம்மா, கொடு போறேன்.
போய் அங்க எங்கேயாவது மயக்கப்பட்டு விழுந்துட்டு அப்புறம் என் மேல பழிய வச்சிடாதீங்க, சரியா?
இல்லைம்மா, இல்லை கொடு. முத்து பேச்சி, அம்மா முத்து பேச்சி, என்னைய மன்னிச்சிருமா. உன் அருமை எனக்கு இப்பதான் தெரியுது. நீ இந்த நாள் வரை என்னை ஒரு மாமனாரை பார்த்துக்கல, நீ பெத்த பிள்ளையாட்டம் பார்த்துட்டு இருந்திருக்க. இந்த பாவி பையதான் நம்ம பேச்சுக்கெல்லாம் கட்டுப்பட்டு, நம்ம சொல்றதெல்லாம் கேட்டுக்கிட்டு, நமக்கு பயந்துக்கிட்டு நம்ம மருமவ நம்மளுக்கு கட்டுப்பட்டு இருக்காங்க வீட்டுலன்னு நினைச்சுக்கிட்டேன். ஆனா இந்த முட்டாளுக்கு புரியலையே. உனக்கு என்னை எதிர்த்து பேச ஒரு நிமிஷம் ஆகாதுன்னு எனக்கு புரியலையே. உனக்கு முன்னாடி இந்த வீட்டுல வாக்கப்பட்டவங்க உன்னை விட என்னைய பத்தி அதிகமா தெரிஞ்ச பிள்ளை இந்த பிள்ளையே இந்த பேச்சு பேசுது. ஆனா நீ என்னைய எவ்வளவோ சகிச்சுக்கிட்டு, என்னை எவ்வளவோ அனுசரிச்சுக்கிட்டு, எப்படியெல்லாம் என்னைய பார்த்துக்கிட்ட. உன்னைய ஒரு மருமகளா கூட பார்க்கலன்னு பரவாயில்ல, உன்னைய ஒரு மனுஷியா கூட நான் அந்த வீட்டுல நடத்தலையம்மா. உன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டாலும் ஆறாதுமா, ஆறாது. என்னைய மன்னிச்சிருமா முத்து பேச்சு, என்னைய மன்னிச்சிரு. நீ இல்லாத போதுதான் உன் அருமை எனக்கு புரியுது.
கிழம் எங்க போயிடுச்சு? வேலை விட்டதா ஓடி போயிட்டாரா? நல்லா ஓசியில உனக்கே சாப்பிடலாம்னு நினைப்பு போல இருக்கு. எல்லாம் அந்த முத்து பேச்சியை சொல்லணும். நம்மள மாதிரி அவளும் போடு போடுன்னு போட்டு நல்ல வேலை வாங்கி இருந்தனா இவருக்கெல்லாம் திமிரு அடங்கிருக்கும். சும்மா உட்கார வச்சுக்கிட்டு சொல்றதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்ததாலதான் இந்த கிழவரு இந்த ஆட்டம் போடுறாரு. கீதாவா கொக்கா, என்கிட்ட ஓன் சேட்டையில ஆகாது தம்பியே. எம்மா எம்மா, எப்பமா நம்ம நம்ம வீட்டுக்கு போவோம்? வாமா போலாம். ஆச்சி தாத்தாவெல்லாம் பார்க்காம எனக்கு ஒரு மாதிரி இருக்குமா? சுபினே, சுப்பினே போலாம் சாமி போலாம்.
என்னாலதானே எல்லா பிரச்சனையும். நான் தான் இருமல் மருந்து எதுன்னு தெரியாம எறும்பு மருந்து எடுத்து தாத்தாவுக்கு கொடுத்துட்டேன். நான் போய் சொல்றேம்மா, என்னைய ஜெயிலுக்கு புடிச்சிட்டு போகட்டுமா? அம்மா, நீ என்னம்மா தப்பு பண்ண? அப்பா ஏம்மா உன்னை அடிச்சாரு?
சுப்பினே அப்பா ஏதோ ஆத்திரத்துல அவசரத்துல அடிச்சிட்டாரு சுப்பினே. அப்பா நம்மளை விட்டுலாம் இருக்க மாட்டாரு. இந்த சாயங்காலத்துக்குள்ள வந்துருவாரு சுப்பினே.
நிஜமாவா சொல்ற? இப்பவே ராத்திரி ஆக போதேம்மா, எப்பம்மா அப்பா வருவாரு?
அதைத்தான் நானும் எதிர்பார்த்துக்கிட்டு உக்காந்துருக்கேன். நாமளா போனா நம்ம ஆத்தா வீட்லயும் மரியாதை இருக்காது, மாமியார் வீட்லயும் மரியாதை இருக்காது. அந்த பாவி மனுஷன் ஒரு எட்டு வந்து நின்னா போதும், ஓடி போய் சேர்ந்துருவேன் அவரு கூட. ஆனா என்ன பண்ணுவாருன்னு தெரியல. ஆயிரம் தான் அவருக்கு எனக்கும் சண்டையா இருந்தாலும் நானும் இப்படி கோச்சிக்கிட்டு இங்க வந்திருக்க கூடாது. செத்தாலும் அங்கே தான் செத்து போயிருந்திருக்கணும்.
அம்மா ஏம்மா இப்படி எல்லாம் பேசுற? நீ அழாதம்மா, எனக்கு அழ வருதுமா.
சரிடா சிவனு, சரி வந்து சாப்பிடு சாமி.
எனக்கு எதுவும் வேணாம், நான் தாத்தா கூட தான் சாப்பிடுவேன்.
நமக்குன்னு ஒரு நாதி இல்லாத போயிடுச்சேடா.
அம்மா உனக்கு நான் இருக்கம்மா, நான் பாத்துக்கிறேம்மா. நான் வேலைக்கு போய் உனக்கு சம்பாரிச்சு போடுறேம்மா. நீ ஏம்மா கவலைப்படுற? அழாதம்மா.